நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பூமி எப்படி தோன்றியது? இந்த பூமியில் எப்படி உயிரினங்கள் உருவானது? மனிதன் எப்படி தோன்றினான்? ஆதாம் ஏவாள் எப்படி தோன்றினார்கள்? எப்படி மனித குலத்தின் பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டது என்பதை பற்றியெல்லாம் இனி வர இருக்கின்ற ஒவ்வொரு பதிவிலும் தெளிவாக காண இருக்கிறோம். இந்த பூமியில் அண்ட பெருவெடிப்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னார் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் என்கின்ற ஒரு விஞ்ஞானி. அவர் சில ஆண்டுகளுக்கு முன்புதான் மறைந்து விட்டார். அவர் பல உண்மைகளை கண்டறிந்து இந்த உலகத்திற்கு தெரிவித்தார். அண்ட பெரு வெடிப்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு இந்த பூமிக்கு அழிவில்லை என்று சொல்லிவிட்டு போனார். அண்ட பெருவெளியின் வரலாற்றில் சுமார் ஐநூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வரை சூரிய மண்டலமும் பூமி என்கின்ற இந்த கிரகமும் கிடையாது. சுமார் நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்புதான் அண்ட பெருவெளியில் சிதறிய வண்ணம் இருந்த தூசியும் துகள்களும் கொதித்து கொண்டிருந்த குடி கற்களும் இணைந்து ஒரு நெருப்பு கோளமாக உருண்டு திரண்டது. அதன் மேற்பரப்பு பல லட்சம் ஆண்டுகளை எடுத்துக்கொண்டு மெல்ல மெல்ல குளிர்ந்து கொண்டே வந்தது. ஒரு திடமான உருண்டையாக அது உருவானது. அந்த உருண்டை சூரிய மண்டலத்தின் தலைவனான சூரியனை சுற்றி வலம் வர ஆரம்பித்தது. அதைத்தான் இப்போது நாம் பூமி என்று அழைக்கிறோம். இந்த பூமி உருண்டை உருவான பொழுது பூமியின் எந்த பகுதியிலும் புல் பூண்டுகள் கூட இல்லை. அப்போது பூமி வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மைல் விட்டமுள்ள மிதக்கும் பாறையாக சுமார் நூறு கோடி ஆண்டுகளுக்கு பிறகே பூமியில் கடல்கள் உருவானது. அநேகமாக முன்னூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு எப்படியோ ஒரு விசித்திரம் நிகழ்ந்ததில் கடலில் பாக்டீரியாக்கள் தோன்றின. அந்த நுண் உயிரியான பாக்டீரியாக்கள் தான் உலகில் முதலில் தோன்றிய உயிரினம். குறிப்பாக பூமியில் முதல் முதலில் தோன்றிய உயிரினமாக இதுதான் இருந்தது. இந்த பாக்டீரியா தான் அனைத்து உயிரினங்களுக்கும் மூல உயிரினமாக விளங்கியது என்றால் அது மிகையாகாது.
கூடவே செடிகள் வளர ஆரம்பித்தன. செடிகள் கார்பன் டை ஆக்சைடை சுவாசித்து ஆக்சிஜனை வெளியேற்றின. ஆக்சிஜன் தான் உயிர் வாழ்வதற்கு இன்றி அமையாததாக இருக்கின்ற பொழுது இந்த தாவரங்கள் தான் உலகில் இருக்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் தாய் போன்றது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆக்சிஜன் இல்லையேல் மனிதன் உள்ளிட்ட எந்த உயிரினங்களும் இல்லை என்பதுதான் விஞ்ஞானம் ஒப்புக்கொண்டிருக்கின்ற உண்மை. சாதாரண மனிதர்கள் விரும்பி சாப்பிடுகின்ற மீன் வகைகள் தான் முதலில் தோன்றிய உயிரினங்கள். சுமார் நாற்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பே மீன்கள் கடலில் தோன்றிவிட்டன. பிறகு பாம்புகள், பல்லிகள் போன்ற ஊர்வன தோன்றி படிப்படியாக அவை வளர்ந்து டைனோசர்களாக விஸ்வரூபம் எடுத்து நின்றது. இருபத்தஞ்சு கோடி வருஷங்களுக்கு முன் தொடங்கி ஆறு கோடி ஆண்டுகள் வரை பூமியில் நடைபெற்றது டைனோசர்கள் அடங்கிய ஊர்வன விலங்கினங்களின் யுகம்தான். டைனோசர்கள் நிமிர்ந்தால் எல்ஐசி கட்டிடத்தின் உயரத்திற்கு இருந்தது என்று சொல்லப்பட்டாலும் கூட அந்த டைனோசர்கள் போட்டது என்னவோ முட்டைகளைத்தான். பத்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பு டைனோசர் ஆட்சிதான் நடந்தது. கூடவே குட்டி போட்டு பால் கொடுக்கும் எலியை விட சிறிய சைஸ் உயிரினங்கள் தோன்றின. டைனோசரின் விரல் நகத்தின் அளவு கூட இவை இல்லை என்றாலும் கூட நேரடியாக குட்டி போடுவது என்பது உயிரினங்களின் வளர்ச்சியில் ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சியாக இருந்தது. மம்மல்ஸ் என்கின்ற பாலூட்டிகளின் இந்த ஆட்சி சுமார் ஆறு கோடி ஆண்டுகளுக்கு முன்புதான் தோன்றியது. அது இன்று வரை தொடர்கிறது. இதில் ஒரு முக்கியமான உயிரினம் மனிதன்தான். மொத்தமாக பூமியின் காலத்தை நூறு சதவீதம் என்று கணக்கு போட்டால் இதில் மனிதனுடைய ஆதிக்கம் என்பது ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் மட்டுமே. இருந்தாலும் உலகில் இருக்கின்ற மற்ற உயிரினங்களை விட அதிகம் ஆட்டம் போடும், ஆர்ப்பாட்டம் செய்கின்ற உயிரினமாக மனிதன்தான் இருக்கின்றான் என்பதுதான் மிகப்பெரிய வியப்பு. பாலூட்டிகளின் பரிணாம வளர்ச்சி பல்வேறு வகையான குரங்குகளை, பலவிதமான மனிதர்களை தோற்றுவித்தது. இதில் மாடர்ன் மேன், நாகரீக மனிதன் எனப்படுகின்ற மனிதன் தோன்றியது சுமார் நாலு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்புதான். கணவனை மிரட்டி கொண்டு, கணவனுக்கு பயம் காட்டிக்கொண்டு வாழ்கின்ற பெண்களை கூட மிரட்டுகின்ற கரப்பான் பூச்சிகள் இந்த பூமியில் தோன்றி இருபத்தஞ்சு கோடி வருடங்கள் ஆகிவிட்டன. ஒருவேளை கரப்பான் பூச்சிகள் நம்மை பார்த்து நீ எல்லாம் நேற்று வந்த பயல் என்று பரியாசம் செய்யலாம். அதற்கான தகுதி கரப்பான் பூச்சிகளுக்கு இருக்கிறது.
ஹோமோசோபியன் என்று அழைக்கப்படுகிற நாம் முதலில் தோன்றியது ஆப்பிரிக்காவின் நடுப்பகுதியில்தான். ஆப்பிரிக்க கண்டத்தை பாருங்கள். மொத்த மனித சமுதாயத்தின் இதயம் போல அது அமைந்திருப்பதை கவனிக்கும் போது வியப்பு ஏற்படுகிறது. ஜாதி, மதம், மொழி, நாடு என்று எதுவுமே இல்லாமல் நிர்வாணமாக பரட்டை தலையோடு தலைவிரி கோலத்தோடு உருமிக்கொண்டே ஆப்பிரிக்க நாடுகளில் உருவான அந்த மனிதன்தான் பிற்காலத்தில் தோன்றிய சாக்ரடீஸ், புத்தர், இயேசு, Gandhi, Albert Einstein, Isaac Newton, Akbar, Genghis Khan, Timur, Aurangzeb, Rajaraja Cholan, Rajendra Cholan, Julius Caesar, Alexander, Hitler, Idi Amin, Karl Marx, Lenin, இன்னும் சொல்ல போனால் நீங்கள், நான் எல்லோருமே முதன்மையான முன்னோர்களாகும். அது மட்டுமல்ல, அந்த முதல் மனிதன் ஆண் கிடையாது, ஒரு பெண்தான் முதல் ஆதி மனிதன். ஒரு பெண் என்பதை விஞ்ஞானம் நிரூபித்த அற்புதமான உண்மை. சுருக்கமாக சொன்னால் முதல் மனிதன் ஆதாம் அல்ல, ஏவாள்தான். அதுவும் ஆவாள் ஆப்பிரிக்க கருப்பு ஏவாள்தான், வெள்ளைக்கார சிவப்பு ஏவாள் இல்லை. சுமார் மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த தென்னாப்பிரிக்காவின் தென் பகுதியில் ஒரு மலைச்சரிவில் நடந்து சென்றாள் அவள். நடந்து செல்கின்ற பொழுது காலடி சுவடுகளை விட்டு போயிருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அந்த காலடி சுவடுகளை கண்டுபிடித்தார்கள். ஆராய்ச்சிகள் நடத்தியதில் அந்த பெண்ணின் காலடி சுவடுகள் சுமார் மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தையது என்று தெரிய வந்தது. விஞ்ஞான உலகம் பிரமிப்பில் ஆழ்ந்தது. நம்மை போலவே கைகளை வீசி சர்வ சாதாரணமாக நடந்த அந்த முதல் பெண்ணிடம் ஒரு விசேஷ ஜீன் இருந்தது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். மீட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ என்கிற ஜீன் தான் அது. உலகில் உள்ள அத்தனை மனிதர்களும் உருவாக அடிப்படை காரணமாக, ஆதார சக்தியாக அந்த ஜீன் தான் இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் பின்னாளில் அறிவித்தார்கள். ஆகவே விஞ்ஞான அடிப்படையில் பார்த்தாலும் சக்தி இல்லையேல் சிவன் இல்லை என்பதுதான் நிரூபணம் ஆகிறது. ஆண் உதவி இல்லாமல் தாங்களாகவே வம்ச விருத்தி செய்து கொள்ளக்கூடிய பெண் உயிரினங்கள் உண்டு. அக்பிட்டஸ் என்கின்ற ஈ வகை ஓர் உதாரணம். இந்த வகை உயிரினங்களில் பெண் தானாகவே உள்ளுக்குள் கருத்தரித்து ஒரு மகளை பெற்றெடுக்கும் வம்சம். இந்த ஈயின் வம்சத்தில் தாய் மகள் தாய் மகள்தான், ஆணே கிடையாது.
ஆனால் அத்தனையும் ஒரே மாதிரி குளோன்கள் என்பதால் இதில் பரிணாம வளர்ச்சி என்பதே இல்லாமல் போய்விட்டது. இறைவன் சில உயிரினங்களை மட்டும் ஒரு சோதனை முயற்சியாக இப்படி படைத்திருப்பார் போலும். மனித இனத்திலும் பெண் இந்த வகையில் ஆண் உதவி இல்லாமல் கருவுற்று இருந்தால் இதை பேசுவதற்கு நானும் இருந்திருக்க மாட்டேன், இதை கேட்பதற்கு ஆண்களும் இருந்திருக்க மாட்டார்கள். கிமு என்று மிகவும் பின்னோக்கி போனால் மனிதனுக்கும் குரங்குகளுக்கும் ஒரே முன்னோர்தான் என்பது தெரிய வருகிறது. அந்த முன்னோரிடமிருந்து இரு கிளைகள் பிரிகின்றன. ஒன்று குரங்கு வகைகள், இன்னொன்று மனித வகைகள். குரங்குகளின் பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு பிரிவு ஆபஸ் என்று அழைக்கப்படும் குரங்குகள். இவை நாலு வகையாகும். கிப்பன் குரங்கு சாகிற வரை ஏகபத்தினி விரதன், ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்கின்ற வகை. ஓராங் உட்டான் குரங்கு தனிமையாக வாழ்ந்து அவ்வப்பொழுது பெண்களை தேடும் போலி சாமியார்களை போன்ற டைப். கொரில்லா குரங்கு இவை அரசர்களைப் போல அந்த புறத்தில் பலரை வைத்து கும்மாளம் அடிக்கின்ற குரங்குகள். அடுத்து சிம்பன்சி வகை குரங்குகள். இவை பல குரங்குகளை தேடி போகின்ற பல பட்டறை ஆகும். குரங்குகளைப் போலவே மனித இனத்திலும் பல வகையான மனித வகையினர் உலகில் நடமாடினார்கள். மற்ற மனித இனங்கள் அழிந்தது போக மிச்சம் இருந்தது இரண்டு வகைதான். ஒன்று நாம், மற்றொன்று நியாண்டர்தால் மனிதன். ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்பொழுது கொரில்லாவும் சிம்பன்சியும் காட்டில் வசிப்பதைப் போல மனிதனும் நியாண்டர்தால் மனிதனும் சமத்துவமாக பூமியில் வலம் வந்தார்கள். நியாண்டர்தால் குடும்பத்தினர் தனியாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு வேட்டையாட தெரிந்திருந்தது. வேட்டையாடி இறைச்சியை சுட வைத்து தின்றார்கள். கொல்லப்பட்ட விலங்குகளின் தோள்களை உரித்து எடுத்து உடம்பில் சுற்றி கொண்டார்கள். இறந்தவர்களை பள்ளம் தோண்டி மிகுந்த மரியாதையுடன் புதைத்து கண்ணீர் விட்டு கதறி அழுதார்கள். கூடவே அந்த உடல்கள் மீது பூக்களை தூவினார்கள். குரோ மேக்னன் என்று அழைக்கப்படுகிற இன்னொரு இனம்தான் நாம். இந்த வகை மனிதர்கள் பல்கி பெருகியவுடன் நியாண்டர்தால் மனித இனம் சுமார் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்து போனது. இதற்கான உண்மை காரணங்கள் தெரியவில்லை. இரு மனித இனங்களுக்கும் இடையே உடல் உறவுகள் நிகழ்ந்திருக்க கூடும். ஆனால் மனித உடலில் நியாண்டர்தால் மனிதனின் ஜீன்கள் இல்லை. உடற்கூறுபடி குரோ மேக்னன் மனிதன்தான் ஹோமோ சோபியன் என்று அழைக்கப்படும் இன்றைய மனிதன். ஹோமோ சோபியன் என்றால் புத்திசாலித்தனமான என்று பொருள். இந்த பெயரை நமக்கு நாமே சூட்டிக் கொண்டோம். புத்திசாலித்தனம் குறைந்த நியாண்டர்தால் மனிதர்களை ஒட்டுமொத்தமாக வேட்டையாடி அழித்தது நாம் தான் என்கிறார்கள் சில ஆராய்ச்சியாளர்கள்.
குரோ மேக்னன் என்கிற மனித இனம் தனியாக பிரிந்து உருவாக வழிவகுத்த ஆப்பிரிக்க ஏவாள்தான் முதன் முதலில் நாம் பார்த்த அந்த மலை சரிவில் நடந்து போனவள். குரோ மேக்னன் என்கின்ற அந்த ஆதி மனிதன் பேண்ட் ஷர்ட் அணிந்து கொண்டு சர்வ சாதாரணமாக நடந்து போனால் கூட அவனை நாம் வித்தியாசம் கண்டுகொள்ள முடியாது என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற வரலாற்று உண்மை. இதை போல இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.